இந்த பேருந்துகளை பொது உடைமையாக்கி உத்தரவிட்டவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த அடிப்படையிலே இந்த போக்குவரத்து கழகங்களை எல்லாம் மண்டல வாரியாக பிரித்து விழுப்புரம் மண்டலாக அறிவித்த மண்டலமாக அறிவித்தவரும் தலைவர் கலைஞர் அவர்கள்தான். பெரியார் போக்குவரத்து கழகம் என்று ஆரம்பிக்கப்பட்ட இந்த மண்டல போக்குவரத்து கழகம் இன்று தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த போக்குவரத்து கழகத்திலே அப்பொழுது பல்வேறு பேருந்துகள் இயக்கப்பட்டன. இன்றைய முதல்வர், தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் கலைஞரின் நூற்றாண்டு விழா கொண்டாடுகிற இந்த ஆண்டில் புதிய பேருந்துகளை வழங்க வேண்டும் என்று அறிவித்து விழுப்புரம் மண்டல போக்குவரத்து கழகங்களுக்காக முன்னூற்றி எழுபத்தி ஓரு பேருந்துகளை இந்த ஆண்டு அவர்கள் இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுகளுக்காக கொடுத்திருக்கிறார்கள். அதிலே பல்வேறு பேருந்துகள் இயக்கப்பட்டு விட்டன. இன்று இருபத்தி ஐந்து பேருந்துகள் விழுப்புரம் ப பகுதிக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதை இன்று நானும் அமைச்சர் மஸ்தான் அவர்களும் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் இங்கே சட்டமன்ற உறுப்பினர்களும் சேர்ந்து இதை துவக்கி வைத்திருக்கிறோம். இது மிக சிறப்பாக வருங்காலத்திலே விழுப்புரம் மண்டல போக்குவரத்து கழகம் எப்பொழுதும் மிகச் சிறப்பாக செயல்படும் என்பதிலே வேறுபட்ட கருத்து இருக்க முடியாது. இதனுடைய துணை இதுவாகத்தான் கள்ளக்குறிச்சியிலேயும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இவைகளெல்லாம்
புறநகர் பேருந்துகள் இன்றைய தினம் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் ஐயா அவர்களும் மாண்புமிகு சிறுபான்மையினத்துறை அமைச்சர் ஐயா அவர்களும் வருகை தந்து சிறப்பித்துள்ளார்கள்.
நண்பர்கள், பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று பெருமகிழ்வு கொள்கிறோம். நன்றி.
தற்பொழுது இந்த சிறப்பான விழாவில் மாண்புமிகு சிறுபான்மையினத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மக்கள் முதல்வர் தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பினை ஏற்று மூன்றாண்டுகள் நிறைவடைகளை உருவாக்கி வீட்டு பிள்ளைகளுக்கு வேலை கேட்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் பாட்டன், நம்முடைய தகப்பனார், முப்பாட்டன் எல்லாம் தனியார் முதலாளிகளிடத்திலே கொத்தடிமையாக வேலை பார்த்து கொண்டிருக்கிற காலத்தில் பேரப்பிள்ளைக்கும் அனைவருக்கும் எல்லா பணிகளும் கிடைக்க வேண்டிய வாய்ப்புகளை உருவாக்குவதற்காக தனியார் பேருந்துகளை எல்லாம் தேசியமயமாக்கப்பட்டு அரசு போக்குவரத்து கழகமாக நம்முடைய கலைஞர் அவர்கள் உருவாக்கிய காரணத்தினால்தான் இன்றைக்கு லட்சக்கணக்கான தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, இல்லாமையிலும் கல்லாமையிலும் அறியாமையிலும் இருந்த குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகளெல்லாம் இன்றைக்கு படித்து அந்த பல்வேறு பொறுப்புகளுக்கு இன்றைக்கு போக்குவரத்து கழகத்தில் வந்து இருக்கிறார்னு சொன்னால் இது திராவிட மாடலுடைய இந்த நோக்கத்தை செயல்படுத்துகின்ற மக்கள் முதல்வர் தளபதி அவர்கள் இன்றைக்கு.
தலைமையேற்றிருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர் அன்பிற்குரிய டாக்டர் பழனி அவர்களே, சிறப்பித்திருக்கிற அன்பிற்குரிய சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் என் அன்பு சகோதரர் செஞ்சி கே எஸ் மஸ்தான் அவர்களே, இந்த நிகழ்ச்சி காமணி அவர்களே, மாவட்ட பொருளாளர் ஜனகராஜ் அவர்களே, தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தை சார்ந்த வாலிபால் மணி அவர்களே, சேகர் அவர்களே, இந்த போனாங்களோ அந்த மாதிரி லேட் ஆகிடக்கூடாதுங்கிறதுனால எனக்கு இன்னும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு தான் மிக சுருக்கமாக இந்த நிகழ்ச்சியை முடிக்க விரும்புகிறோம். இங்கே வந்திருக்கிற தொழிலாளர் தோழர்களுக்கெல்லாம் தெரியும், பெரும்பாலும் இங்கே மஸ்தான் சொன்னதைப் போல இது கலைஞர் அவர்கள்தான் இதை நாட்டுடைமையாக்கியவர் அவர்தான். அந்த நாட்டுடைமையாக்கிய காலத்திலிருந்து இங்கே விழுப்புரத்திற்கு ஒரு போக்குவரத்து கழகத்தை கொண்டு வந்ததற்கு நான் தமிழக முதல்வர், அப்பொழுது இருந்த முதல்வர் கலைஞரிடம் நானும் போராடி இதை பெற்றுக் கொடுத்திருக்கிறேன். ஆக இந்த விழுப்புரம் இந்த அப்பொழுது இருந்தது பெரியார் போக்குவரத்து கழகம் என்ற பெயரிலே இருந்த இந்த போக்குவரத்து கழகம் இப்பொழுது இது எந்த போக்குவரத்து கழகத்துக்கும் எந்த பேரும் இருக்க வேணான்னு பிறகு அது ஒரு முடிவெடுக்கப்பட்டு இது இப்பொழுது விழுப்புரம் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகமாக இது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆக இந்த போக்குவரத்து கழகத்திலே பணியாற்றுகிற தோழர்கள் எல்லாம் பல பேர் நான் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த பொழுது நியமிக்கப்பட்டவர்கள் தான் இங்கே பல பேர் நியமிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நம்முடைய போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களும் இதற்காக இப்பொழுது இருக்கிற அமைச்சர் அவர்களும் இந்த பேருந்துகளை எல்லாம் சிவசங்கர் அவர்கள் இந்த பேருந்துகளை எல்லாம் புதியதாக உருவாக்கி இதை நியமிக்க வேண்டும் என்று தமிழக முதலமைச்சர் தளபதி அவரிடம், தளபதி அவர் எல்லா துறைகளையும் வளர்த்தெடுக்க வேண்டும் என்று நினைக்கிற ஒரே முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் தான். அது கல்வித்துறை, சுகாதாரத்துறை, போக்குவரத்து துறை, தொழில்துறை, தொழிலாளர் நலத்துறை, அரசு ஊழியர்கள் துறை, எதுவாக இருந்தாலும் எல்லோருடைய வளர்ச்சிக்காகவும் பாடுபடுகிற ஒரு முதல்வர் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். அந்த உணர்வோடு தான் இவைகளெல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதே அடிப்படையில் தான் இன்று இளைஞரணியினுடைய செயலாளராக இருக்கிற, இன்று விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற, பாரிஸிலே ஒலிம்பிக் போட்டியை காண்பதற்காக இன்று சென்றிருக்கிற நம்முடைய உதயநிதி அவர்களும் அவருடைய வழியை பின்பற்றி எல்லா துறைகளிலேயும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த உணர்வோடு தான் இந்த நிகழ்ச்சியிலேயும் நாம் அனைவரும் பங்கேற்றிருக்கிறோம். முக்கியமாக இந்த பேரூராட்சி, இந்த பெரியார் போக்குவரத்து கழகம், அது அப்படியே பெரியார் பெரியார்னே வந்துடுச்சு அந்த போக்குவரத்து கழகம். இந்த விழுப்புரம் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய பேருந்துகள் முன்னூற்றி எழுபத்தி ஓரு பேருந்துகள் புதிதாக வழங்கப்பட்டிருக்கின்றன இருபத்தி மூணு இருபத்தி நாலில். இந்த முன்னூற்றி எழுபத்தி ஓரு பேருந்துகளில் கிட்டத்தட்ட முன்னூற்றி ஏழு பேருந்துகள் புறநகர் பேருந்துகள், அறுபத்தி நாலு நகர பேருந்துகள். இன்று விழுப்புரம் மண்டலத்திற்கென்று ஒதுக்கப்பட்டது எண்பத்தி ஓரு புதிய பேருந்துகள். அதில் முப்பத்தி மூணு புறநகர் பேருந்துகள், மூன்று நகர பேருந்துகள் என முப்பத்தி ஆறு பேருந்துகள் தடத்தில் இயக்கப்பட்டுள்ளது. முப்பத்தி ஆறு முதல்ல இயக்கியாச்சு, ஒதுக்கப்பட்ட எண்பத்தி ஒன்றில் முப்பத்தி ஆறு ஒதுக்கியாச்சு. இன்னைக்கு இருபத்தி அஞ்சு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. ஆகவே வெகு விரைவிலே இந்த ஒதுக்கப்பட்ட முன்னூற்றி எழுபத்தி ஓரு பேருந்துகளும் இங்கே இயக்கப்படும் என்பதிலே எந்த வேறுபட்ட கருத்தும் இருக்க முடியாது.